அங்க பார்த்து சொல்லணும்.
சூப்பராக இருக்கு.
ஆ கண்ணு.
நிறைய வேணும் போல இருக்கு.
தேங்காய் பால் கூடியா கதைங்க ரெண்டு பேரும் என்ன 100 கிராம் வேண்டி இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் ஜோவேல்.
நான் தாரணி.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்கேயும் இல்லை, இன்றைக்கும் எங்களோட வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். என்ன
கூடுதலாக வீட்டை தான் நிற்கிறேன் போல.
வீட்டை தான் நிற்கிறோமோ, வேற எங்கே தான் போகிறது?
அதுதான் அடிக்கிற வெயிலுக்கும் வேற எங்கேயும் வெளியிலையும் ஆக்களை சின்னாக்களையும் கொண்டு போய் இயலாது முதல்.
மற்றது மெயினாக வந்து அக்கா வர மாட்டா வெயிலண்டா, தெரியும் தானே, முகத்தில் பாதுகாப்பு.
ஏன் சரியான பாதுகாப்பு.
அப்போ அக்கா வர மாட்டா.
ம்
உண்மை மத நாங்கள் போமன ஆளை கூப்பிட்டாலே சில வரமாட்டோம்.
லேசில் வராத.
ஓ உண்மையை சொல்லிட்டீங்களே என்ன?
ம்.
கட்டிக்கார்.
அப்படி வாரன்னு சொன்னா ஏதோ சன் கிரீமோ ஏதோ ஒன்று இருக்காம அந்த கிரீம் வேண்டி தந்தால் வெளியில வருவேன்னு சொல்லியிருந்தார்.
ஓ மேலே ஆமா.
ஜூஸ் பண்றது தாங்கல்ல, பட்டண்டுங்களை மாத்துறது.
ம்
சரி, பாத்தீங்கன்னா அப்ப நாங்க இன்றைக்கு வந்து என்ன செய்ய போறோம் அக்கா?
இன்றைக்கு நாங்கள் பாயாசம் காய்ச்ச போறோம்.
பாயாசம் என்ன?
பாயாசமா?
ம்
பாயாசம் சில பேர் என்ன பாலில் காய்ச்சி வேணும், சில பேர் தேங்காய் பாலில் காய்ச்சுறது.
ஓ பால்லையும் காய்ச்சலாம். ஆனா நாங்கள் இப்ப இன்றைக்கு காய்ச்ச போறது வந்து தேங்காய் பாலில் தான்.
தேங்காய் பால். அப்போ சில அந்த பாயாசம் காய்ச்சக்குள்ள அந்த கலர் எல்லாம் பச்சையா இருக்கும், மற்ற சிவப்பா இருக்கும்.
ம் அது
அது என்ன மாதிரி?
ஓ, கலர் போடுறது.
கலரிங் விடுறது.
அது கலரிங்க.
ம் ம்.
ஓ கலரிங் விடுறது.
கலரிங்கும் போடுற சில பேர் அந்த நெக்டோ சோடாக்கள்
ஓ அதுகளும்
ஓ, அது
அதுகள் பாவிக்கிறது.
ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு காய்ச்ச போகிற பாயாசம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த கலருமே இல்லை, அப்படித்தானே?
ஓ இந்த இதுவுமே இல்லை, வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே செய்ய போகிறோம்.
ஓ, இந்த கலருமே இல்லை.
எந்த கலரும் இல்லை. எங்களுடைய உடல் நலத்தை கருதி அப்போ நாங்கள் சும்மா ஒரு நோமலாக என்ன தேங்காய் பால்,
ஆ, தேங்காய் பால்.
தேங்காய் பாலில்
தேங்காய் பால் பாயாசம் இன்றைக்கு நாங்கள் செய்து காட்ட போகிறோம். ஓகே, அதுக்கு என்னென்ன பொருட்களை நாங்கள் பாவிக்க போகிறோம், அதுக்கு என்ன பொருள் பயன்படுத்த போகிறோம், மற்றது அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு தெளிவாக நாங்கள் வீடியோவில் காட்டுவோம். ஓகே, வாங்க இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பாயாசம் செய்கிறதுக்கு தேவையானதை பார்ப்போம். என்னென்ன தேவையானது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது தேங்காய் பால் முதல் பால் எடுத்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்க, சரியா? இது நாங்கள் ரெண்டாம் மூன்றாம் பால் தான். இது வந்து தேங்காய் பால் தான். சரியா?
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் சவ்வரிசி, பாயாசம் காய்ச்சறதுக்கு சவ்வரிசி.
என்ன மாதிரி எத்தனை?
இது 1/4 கிலோ.
1/4 கிலோ.
1/4 கிலோ.
1/4 கிலோ சவ்வரிசி. இது ஏலக்காய் வந்து இப்படியே போடுறையில் ஒரு 3 ஏலக்காய் போட்டாச்சு, இடித்து வச்சுருக்கோம் பாருங்க.
ம்.
இது தேவைக்கேற்ற மாதிரி சீனி. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளம்ஸ்.
எவ்வளோ கிராம்?
ப்ளம்ஸ் வந்து ஒரு 25 50 கிராம்.
50 கிராம்.
ஓ, 50 தான் பண்ணிங்க.
50 கிராம் தான்.
ம்.
50 கிராம்.
50 கிராம் ப்ளம்.
50 கிராம் கச்சான் முத்து. இதில் பார்த்தீங்கன்னா சேமியா 100 கிராம் வேண்டியிருக்கு. சரியா? இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த முதலாவது என்னென்னு சொன்னால் சேமியாவை வறுத்தெடுக்கணும். நாங்கள் முதல்ல சேமியாவை வறுத்தெடுப்போம்.
சேமியா வறுத்தெடுக்க போயினோம்.
சட்டி ஹீட்டாகட்டும் என்ன லைட்டாக.
அப்போ இதே எந்த இருக்கு?
இதில் தான் பிள்ளை நாங்கள் பாயாசம் காய்ச்ச போகிறோம்.
ஆ
சரியா? இதில் காய்ச்ச காணுமோ?
காணாது.
காணாது. அதான் இது வறுக்கிறதுக்காக தான் நான் இந்த சட்டியை எடுத்து வச்சிருக்கிறேன்.
எண்ணெய்
சரியா?
எண்ணெய் தேவை இல்லையா? அப்போ
சரி, ஏன் இதுக்கு என்ன?
தேவையில்லை, வறுக்கிறதுக்கு தானே.
சி ஆமாம், இந்த போடுறேன்னா இதை லைட்டாக வறுத்தெடுக்கணும்.
கீழே தான் பிறக்குது போல.
நான் இதை உடைச்சிருக்கலாம் போல. என்ன?
ஓ, உடைச்சித்தான் போடுறது மல்ல.
ஆனால் என்ன உடைச்சாலும் கொஞ்சம் களியா போயிடுமே எனக்கா.
அது களியாக போகக்கூடாதுன்னு தான் மறக்கிறது.
எப்படி எனக்கு எல்லாம் தெரியும்,
ம்.
தெரியும் தெரியும்.
எல்லா விஷயமும் தெரியும். என்ன வீட்டை செய்ய இல்லை,
ஏன் கருத்து போடுவீரண்டா?
உள்ள பாவம் மட்டும்தான்.
கருத்து போடுவீரண்டா? சரி, இதை நாங்கள் வறுத்து போட்டு பார்ப்போம். சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, சேமியா வறுபட்டுட்டு இங்கே பாருங்க.
கலர்.
பெருசாக வறுபடணும், நார்மலாக வறுபட்டா காணும். இங்கே பாருங்க.
லைட்டாக கலர் மாறிட்டு என்ன?
ஆமாம் ஆமாம். இந்த இதை நாங்கள் எடுப்போம். என்ன கொண்டாங்க. இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சவ்வரிசியையும் லைட்டாக வறுக்க போகிறோம்.
அப்போ இதில் வறுக்கிறதான் கூட போல என்ன?
ஓ, லைட்டாக பெருசாக அந்த இல்லை. என்னத்துக்காக சொல்லுங்க பார்ப்போம். இந்த களி மாதிரி வந்துருமே இல்லை சில, அது வறுத்தா அந்த களி மாதிரி வராது, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வடிவாக இருக்கும்.
ஆ சரி.
அதற்காக தான் வறுக்கிறது லைட்டாக.
சில பேர் எப்படி செய்யணுமோ தெரியாத, நான் இப்படித்தான் நாங்கள் வீட்டை செய்கிறது.
அக்கா தனக்கு தெரிஞ்ச முறைப்படி செய்து காட்டுறா உங்களுக்கு என்ன?
கரெக்டாக உண்மையாக தான். ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு முறையில் செய்வினமெல்லாம்.
ம்.
எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் இப்படி முழு செய்து காட்டுறேன்.
நானும் ரெண்டு மூணு சொல்லி கொடுத்தேன்.
வதைக்கிறது முழுக்க பொய்யா கிடக்க கடவுளே.
இப்போ ருசாயினி செய்து கொடுத்த அந்த ஸ்டைல்லாம் இலகுவான முறை போல என்ன?
அதான் இலகுவான முறை.
ம்.
அப்போ அந்த முறையில் அப்போ நீங்கள் செய்கிறீங்க இன்றைக்கு.
ஓ, நீங்களும் நல்ல சாடி கேட்ட முடியா கதைங்க ரெண்டு பேரும் என்ன? ஆ, விட்டு கொடுக்குறீர்கள் இல்லை ரோசையா நீங்கவா?
ம்.
ஆள் செய்யும், ஆனால் என்ன சும்மா பக்கத்தில் இப்படி பார்க்குறதான் விருப்பமா.
அதான்
அப்புறம் அக்காவை என்ன செய்கிறது? அக்கா நின்று பார்த்தால்
என்ன
ஆ, அது சரி, உண்மைதானே
அப்புறம்
அதுதான் அக்கா பெரிய ஆள் தானே, அப்ப செய்ய விட ஆளை செய்ய விட்டா அதுல ஒரு குறை வராது இல்ல.
என்ன? சரியான கருத்துக்களை போட்டு தெரிவிக்கிறீங்கள்.
ம்.
ம். சரி, காணும் இங்க பாருங்க. சரி, நாங்கள் இதையும் எடுப்போமா?
ம்.
அடுத்தது என்ன சொன்னால் கச்சான் எடுத்தாங்கோ.
கச்சான் பாருங்க, கச்சான் போட்டு வறுக்கிறோம்.
ஆனா வரக்கு அப்புறம் பாருங்க கொஞ்சம் இருக்கும். என்ன விளையாட்டுக்கு முந்துறதுலயே விளங்கி கொள்ளுங்க. யார் இதுல விருப்பம் உள்ளாளண்டு. பாருங்க, நான் இப்போ என்னடா கச்சான் வறுக்கிறேன் பாருங்க.
பாருங்க அதுல எவ்வளவு கச்சான் கிடக்குண்டு.
ம்.
வறுக்கிற கச்சான பாருங்க.
ஓ பாருங்க, ஒரு கொஞ்ச நேரத்தால பாருங்க குறையவா காட்டும். காரணம் யாருன்னு சொன்னா எங்கள பக்கத்துல இருக்கிற ஒரு ஆள் தான்.
வறுத்து வறுத்து அரைவாசி குறைஞ்சிரும் கச்சான்ல.
ம். ரோசாயனி அந்த கோதருக்கு உடச்சிருக்கு அறுத்து தாங்கன்னு சொல்லி கொடுத்தால் அங்கே அரைவாசி தான் இந்த கைக்கு வந்து சேரும். ஏன் ரோசாயனி அவ்வளோ விருப்பமோ? ஏன் ரோசாயனி திடீரெண்டு பாயாசத்தில் ஆசைப்படுறீங்கள்?
கரநாள் தானே, அப்ப இன்றைய குடிச்சு பாப்போம் என்ன, பின்னேற டைம் தானே.
ஆ ஆ ஆ ஆ பாயாசம் குடிப்போம்ண்டு.
இந்த டீயை கட் பண்ணிட்டு பாயாசம்.
எதுவும் பல்ல எதுவும் பிடுங்குனீங்களோ? அதேன் பல்லு பிடுங்குறாங்க பாயாசம் குடிக்கிறது.
என்னடா அதை சாப்பிடாங்க, அந்த அவங்களோட பல்லுகள் கடிவிடக்கூடாதுன்னு தண்ணி சாப்பாடு சாப்பிடும்.
சோறு அதுகள் சாப்பிடக்கூடாது தானே. அது அப்படி இதண்டா தண்ணி சாப்பாடாக இருக்குமன்றக்கா தான் கூடுதலாக இதை சாப்பிட்றது தானே.
பல்லு பிடுங்கினாலே பாயாசம் தானே என்ன?
அப்போ பல்ல புடுங்கிருக்கீர்கள் போல டாக்குது அதையே பார்க்க. ஏன் ருசானி கச்சான் போடுறது?
கடிச்சு கடிச்சு சாப்பிடத்தான் வேற என்னத்துக்கு.
ம். சரி, நாங்கள் கச்சானை வறுத்துட்டு பார்ப்போம்.
ஏனென்றால் எங்களோட வீடியோ பார்க்குற ஒரு ஆள் வந்து எனக்கு நேற்று வந்து மெசேஜில் வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் ஒன்று போட்டிருந்தார். என்னென்னு சொல்லி சொன்னேன், அக்கா நீங்கள் வந்து சமையல் வீடியோவும் டெய்லி போடுறீங்க, அதை விட அதுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த பாட்டையும் பாடினா நல்லா இருக்கும். ஏன்னா கூடுதலாக சமையல் வீடியோ வந்து பெருசாக விரும்பி பார்க்க மாட்டேன் தானே. அப்போ அதனால் நீங்கள் பாட்டையும் இடைக்கிட கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும், வீடியோ பார்க்க எங்களுக்கு ஆசையாக இருக்கும். அப்போ நீங்கள் இதில் வீடியோவில் வந்து நீங்கள் பாட்டும் பாடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தார். அவர் வந்து இடம் வந்து அவர் வந்து குவைத்தில் இருந்து போட்டு காய்ச்சி அவர் நேற்று. அப்போ அவருடைய விருப்பத்துக்கு நாங்கள் வந்து இன்றைக்கு ஒரு பாட்டும் ஜோவல் வந்து இன்றைக்கு உங்களுக்காக பாடுறேன். நீங்கள் அந்த பாட்டையும் இன்றைக்கு பாயாசத்தோட நீங்கள் அந்த பாட்டையும் இனிமையாக கேட்கலாம்.
என்ன
இனிமே ஏண்டா பாயாசம் இனிப்பு, பாட்டு இனிப்பு
ஓ பாட்டு இனிப்போ.
அப்புறம் ருசைன் நீங்கள் பாட உண்டைக்கு?
இன்றைக்கு வந்து நான் பாடையில் இன்றைக்கு வந்து ஜோவேல்லாம் தனியாக பாட போகிறேன்.
ம் ஆ
மற்ற அந்த அண்ணாவும் சொல்லியிருந்தது என்னென்னா, உங்களோட ஹஸ்பண்டும் வந்து உண்மையான் பாட்டு பாடியிருந்தேன், எனக்கு அந்த பாட்டு பிடிச்சிருந்தான்னு சொல்லி.
ம்
அப்போ அவரையும் தனியாக பாட விட்டா இன்னும் அவருக்கு பிடிக்கும் தானே.
பார்த்தீங்களா?
அப்போ அதுக்காண்டி இன்றைக்கு ஜோவேல தனியாக பாட போகிறார் பாட்டு.
ம் ஆ அப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கச்சான் நல்லா வறுபட்டுட்டு இங்கே பாருங்க. இந்த
நல்லா வருவட்டு.
ஆமாம், இதை நாங்கள் எடுப்போம் என்ன.
ம்.
அப்புறம் ருசைனும் கூட பாட்டெல்லாம் ரசிக்கிறதுக்கு எவ்வளோ பேர் ஆவலாக இருக்கணும் என்ன ருசைன்.
ஓ பின்ன
உண்மையிலேயே ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு பாட்டு திறமை இருக்குது உண்மையிலேயே.
ஐயோ திறமை என்று சொல்லக்கூடாது, ஏதோ ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பாடுறோம் அவ்வளவுதான்.
பாராட்ட பாராட்ட சரி, இல்லை இல்லை அப்படி இல்லை, இது ரசிக்கக்கூடிய அந்த கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும் கூட பாட்டு.
மற்றபடி நல்லா பாடுறோம்ன்ற அளவுக்கு இல்லை. அது
உண்மையா உண்மையா தான் பாடுற பாட்டை நாங்கள் கேட்கக்கூடிய மாதிரி இருக்குது.
உண்மையாவோ?
ம்
சரிகமா பார்க்க போகலாமோ?
கொஞ்சம் ட்ரை பண்ணினீங்களா போகலாம். ம்
கட்டாயம் முதல் முதல்ல அடிப்பினவங்களத்தை.
சரி, இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் எல்லாம் மரத்தை எடுத்துட்டோம்ல.
ஆ
சரி, எனக்கு கொஞ்சம் கச்சா நார விட்டு போதன்னைக்கு வாங்கோ என்ன.
ம் ஓ
இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் இந்த சட்டியை வச்சாச்சுது. இனி அடுப்பு ஆன் பண்ணி இந்த பாலை ஊற்றி கொதிக்க வைப்போம்.
இது ரெண்டாம் பால்.
ஓமாம்,
ம். தேங்காய் பால்லாம் நிறைய வேணும் போல இருக்கு.
இது தேங்காய் பால்ல தானே செய்கிற தனியாவே.
ஆ அதான். ம்
இந்த பால் நல்லா கொதிக்கட்டும், கொதிக்க விட்டு பார்ப்போமா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் கொஞ்சம் கொதிச்சு கொண்டு வர நேரத்தில் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் சீனியை போடுவோம் என்ன.
ம்.
எங்களை தேவைக்கேற்ற மாதிரி அளவுக்கு மாதிரி சீனி போடுவோம். சரி, இனிப்பு கூடவா கேட்குறீங்களா குறைய கேட்குறீங்களா?
இப்போ சாப்பிடனா கூட தானே வேணும்.
அப்படியா?
கவனம் போத்துல உள்ள போடாம.
சரியா.
சரி, நாங்கள் பார்த்து போடுவோம் என்ன அப்புறம்.
ம். சரி, நாங்கள் அளவா சீனி போட்டாச்சு. இனி என்ன செய்யணும் அடுத்தது?
இனி என்ன செய்யணும்னு சொன்னால், இப்படியே நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த வறுத்து வச்ச சேமியா இருக்குது தானே, அதையும் நாங்கள் போட்டு அவிய விடுவோம் இதுக்கு.
ஆமாம்.
சரியா? இது அவிஞ்சு விதைக்க பார்ப்போம்.
ம், சரி.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இங்கே நாங்கள் சேமியா போட்டு கொஞ்சம் அவிய விட்டுனா இங்கே பாருங்க, பாலில் கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு வருது. இந்த கட்டத்தோடையே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சவ்வரிசியம் போட்டு அவிய விட போகிறோம். இதோட என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காயை போடுவோமா, வாசத்துக்கு தானே ஒரு 3 நாளாக போடுறேன்னா. இப்படியே இந்த கச்சான் என்ன செஞ்ச பாருங்க, வறுத்து போதெல்லாம் முட்டாச்சு வடிவா பாருங்க அப்படி வச்சுக்கிட்டு இதையும் நான் இதுக்காக போட போகிறேன். பார்த்தீங்கன்னா கச்சான் எல்லாம் போட்டாச்சு, ஏலக்காய் போட்டாச்சு, சவ்வரிசி அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்படியே நான் என்ன செய்ய போகிறேன், இந்த பிளாம்ஸ் எடுத்து வச்ச பிளாம்ஸையும் போட்டு சேர்த்து அவிய விட போகிறோம். எல்லாம் நல்லா அவிஞ்சு வரைக்க பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட பாயாசம் பாருங்க, சவ்வரிசி சேமியா கச்சான் எல்லாம் போட்டு இங்கே பாருங்க எல்லாம் அவிஞ்சு
வாவ்,
அவிஞ்சிட்டு என்ன?
ஓ நல்ல ஒரு இதாக வந்துட்டு பார்த்தீங்களா, நல்லா கலரெல்லாம் நல்ல ஒரு கலராக வந்துருக்கு. நான் அவிஞ்சு இப்படியே வந்தெடுத்து நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் இந்த முதல் பால் எடுத்து வச்சிருக்கிறோமല്ലോ, இதையும் விட்டு வைக்க வேண்டியதான்
ஆமாம். இதே என்ன விட்டு கொஞ்சம் கொதிக்கணுமோ?
லைட்டாக.
ஆ.
சரிங்க, பால் விட எப்படி வருதுண்டு.
நல்லா திக்காக இருக்கு என்ன?
ம். கச்சான் எல்லாம் போட்ட நீங்களா?
ஓ மெல்ல போட்டு நானே நீங்கள் நைஸா கொஞ்சத்தை எடுத்து கொண்டு போயிட்டீங்களோட கங்கால.
கேட்டேன்.
ஆனால் கச்சான் பார்க்க கூட இருந்தது, ஆனால் அதுக்குள்ள போட குறைவாக இருக்கு.
ஐயோ ரொசானியில கொஞ்சம் எடுத்து கொண்டு போட்டு தங்கால நைஸா நின்றா பிள்ளைய ஆள் பார்த்தீங்களா இந்த கட்டத்துல இல்ல, எடுத்துக்கொண்டு நைஸா போயிட்டா.
கச்சான் சாப்பிட்றேன்.
சரி, இப்போ என்னுடைய பாயாசம் ரெடி ஆயிட்டு நாங்கள் குடிக்க பார்ப்போம்.
ரெடி ஆயிட்டு.
சலோமியா.
சலோமியா சுண்ட கஞ்சி சோறுடா சுரும் கருவாடுடா, சுண்ட கஞ்சி சோறுடா சுரும் கருவாடுடா, வாழ மீன் காலுடா வர்ற ஸ்டைல பாருடா. சலோமியா சலோமியா விரலோ நெத்திலி மீன், கண்ணோ காரப்பொடி, முகமோ கெளுத்தி மீன், மனமோ என்ன குனி. இது விலாங்குடா கையில் சிக்காதுடா அவரக்க வச்ச வவ்வாலுடா. இவ விலாங்குடா கையில் சிக்காதுடா அவரக்க வச்ச வவ்வாலுடா. ஏ அந்தோணி ஏ அல்போன்ஸ் அவ பொட்டு புட்டா ரொம்ப சில்பன்ஸ். அந்த கடலை கேளு அலைய சொல்லும், தண்ணிய கேளு புது கதைய சொல்லும். சலோமியா சலோமியா கிழிச்சா சிரிப்புக்காரி, சங்கு கழுத்துக்காரி, இரவில் விளக்கு போடும் லைட் ஹவுஸ் கண்ணுக்காரி. அவ சூறாங்கண்ணி பாடும் பச்சை கண்ணி கொஞ்சம் கொத்துக்கிட்டு போகாதுடா. அவ சூறாங்கண்ணி பாடும் பச்சை கண்ணி கொஞ்சம் கொத்துக்கிட்டு போகாதுடா. ஏ அந்தோணி ஏ அல்போன்ஸ் அவ தொட்டு புட்டா அது அன்சான்ஸ். மீன் குழம்ப போல மணக்கும் பொண்ணு, கட்டு மரத்தை போல உன்னை சுமக்கும் கண்ணு. சலோமியா சலோமியா சுண்ட கஞ்சி சோறுடா சுரும் கருவாடுடா, வாழ மீன் காலுடா வர்ற ஸ்டைல பாருடா. சலோமியா சலோமியா.
ஓகே, பார்த்தீங்கன்னா எங்களோட பாயாசம் வந்து ரெடி ஆயிட்டுது. நாங்கள் இன்றைக்கி குடிச்சு பார்த்துட்டு என்ன மாதிரின்னு சொல்கிறோம். எடுத்து குடிங்க ஜெரோமி, குடிங்க குடிங்க.
ஜெராமி தாங்க எடுத்தாங்க.
இந்த ஜெரோமி தான் சொல்ல போகுது எப்படின்ட்டு.
ஜெராமி குடிச்சு காட்டுங்க.
என்ன ஜெரோமி குடிச்சு பாருங்க எப்படின்னு சொல்லுங்க.
ஆமாம், அப்படியா குடிச்சு போட்டோம்.
பாருங்க எங்களோட பாயாசம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்லா நல்லா இருக்கு.
சுடையிலையோ?
ஜெரோமி சுடுதா? ம், சுடுதோ? ஊற்றி போட்டு.
நல்ல ஒரு சுவையாக இருக்கு.
ம்.
எப்படி இருக்கு ஜெரோமி?
அங்க பார்த்து சொல்லணும்.
சூப்பராக இருக்கு.
ம்.
ஆ ஜெராமி சொன்னால் சரிதான். ஆ
ஓ, இனிப்பெல்லாம் நல்ல அளவா இருக்கு.
இனிப்பு மிளகா இருக்குது, நல்லா எல்லாம்
எல்லாம் நல்லா இருக்கு என்ன? ஆனா அக்கா குடிக்காம இருக்கிறாவே எப்படி?
ஜெரோமி குட்டி குடிக்குது. குடிக்குதாம்மா? ம்.
உண்மையில நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாங்கள் தேங்காய் பால்லாம் செய்த நாங்கள் இந்த இது சில பேர் பசுப்பால் எல்லாம் செய்ததால் நாங்கள் தேங்காய் பால்லாம் எடுத்து செய்த நாங்கள்.
ம்
அப்போ அந்த நாங்கள் வச்ச அளவுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மற்ற மற்ற பிளம்ஸுகள் கச்சானுகள் எல்லாம் போட்டு நாங்கள் உண்மையில அதுக்கேற்ற மாதிரி நல்லா இருக்குது. அப்போ அந்த அளவுகளை நீங்களும் பார்த்த நீங்கள் அப்போ இதே மாதிரி நீங்களும் செய்து பார்க்கலாம். ஆனால் அப்படி செய்தீங்கன்னு சொன்னால் உண்மையில ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது.
ம்.
அப்போ நல்லா ஸ்வீட்டாக இருக்குது, நல்லா இனிப்பாக இருக்குது, குடிக்கவே ஒரு நல்லா இருக்குது. அப்போ இதோட நாங்கள் எங்களோட வீடியோக்களை முடிச்சு கொள்ள போகிறோம். நீங்களும் இதே மாதிரி பார்த்து செய்யலாம். நாங்கள் இலவான முறையில் எப்படி செய்யலாம்னு சொல்லி உங்களுக்கு தெளிவாக நாங்கள் வீடியோவில் காட்டியிருந்தோம். ஓகே, இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் மறக்காமலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றது எங்களோட வீடியோவை நீங்கள் முதன் முதலாக பார்க்குற நீங்கன்னு சொன்னால் மறக்காமலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோக்களையும் நீங்கள் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் இதோட எங்களோட வீடியோவை முடிச்சுக்கொள்ள போகிறோம். மறக்காமலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பாய்.
பாய்.